ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற முருங்கை மரம் காய் நல்லா நிறைய காய்ச்சிருக்கு. கீழே தரையோடு வந்திருக்கு பாருங்கள். காய் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இதில் வந்து நாங்கள் அதிகமாக எல்லாத்தையுமே அந்த கிளையெல்லாம் உடச்சி எடுத்துட்டோம். மரமே பாருங்கள் நல்லா கொஞ்சம் கிளை கம்மியாக தான் இருக்குது. இதில் இருக்கிற எல்லா முருங்கைக்காயும் பறிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. சூரியன் வந்து மறைய போகுது பாருங்கள். எவ்வளோ கீழே வந்திருக்கு பாருங்கள் மரம். மரத்துலேருந்து காய் வந்து தரையோடு இருக்குது. இந்த வீட்டில் வச்சுருக்கிறது தான் தோட்டத்தில் இருக்குது. எவ்வளோ சூப்பராக க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. சாம்பாரில் போட்டால் நல்லாயிருக்கும் முருங்கைக்காய் பாருங்கள். இந்த தடவை தான் வந்து அதிகமாக காய் வந்து பிடிச்சிருக்கு. முன்னாடிலாம் வந்து எங்கேயோ ஒரு ஒரு கிளை மட்டும்தான் காய் வந்து பிடிச்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மரம் ஃபுல்லாகவே வெறும் முருங்கைக்காயாகவே காய்ச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சி.